ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லிகை செடிக்கு வேப்ப புண்ணாக்கு வைக்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி எல்லாமே ஒரு வருஷம் மல்லிகை செடி தான். இதுக்கு வந்து நம்ம இப்போ வேப்ப புண்ணாக்கு வைக்க போகிறோம். அதுக்கு மூட்டிலேருந்து சரியாக ஒரு ஜான் தள்ளி நம்ம வந்து பள்ளம் எடுக்கிறோம். இப்படி பள்ளம் எடுக்கிறது மூலிமா என்ன ஆகும்னா உரச்சத்தை எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேர்கள் வந்து வெட்டுப்படும். அப்படி வெட்டுப்படுற அளவில் தான் நம்ம வேப்ப புண்ணாக்கு வைக்கணும். எதனால் அப்படின்னா வேப்ப புண்ணாக்கு வந்து ஒரு நுண்ணூட்டச்சத்து மருந்து மாதிரி. இந்த வேப்ப புண்ணாக்கில் வந்து அயன், மெக்னீசியம், சிங்க்கு, போரான் இந்த மாதிரியான நுண்ணூட்டச்சத்துக்கள்லாம் கலந்துருக்கு. இது வந்து மில்லிகிராமோட ரொம்ப கம்மியான அளவில் தான் இருக்குது. ஆனால் சாதாரணமாக பயிர்களுக்கு ஏற்படக்கூடிய நுண்ணூட்டச்சத்து குறைபாடுக்கு இது போதுமான அளவில் தான் இருக்குது. ஏன்னா மல்லிகை செடி எடுத்துக்கிட்டோம்னா மல்லிகை செடி வந்து மெக்னீசியம், சிங்க்கு, அயன் இந்த மூணு நுண்ணூட்டச்சத்துமே அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடியது. இந்த மூணில் ஏதாவது ஒன்று குறைபாடாக இருந்துச்சுனாலும் இலை மஞ்சள் அடிக்கிறது, பூக்கள் குட்டியாக இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். இது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி வேப்ப புண்ணாக்கு வச்சோம்னா அதை தவிர்த்திடலாம். பயிரும் நல்லா நுண்ணூட்டச்சத்து குறைபாடு இல்லாமல் வளரும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி வேர்களை வெட்டுப்பட வச்சு வச்சோன்னா தான் பக்க வேர்கள் அடித்து உடனே அந்த சத்துக்களை வந்து எடுத்து செடிக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்குறது மூலியமாக தான் இந்த நுண்ணூட்டச்சத்து குறைபாடாக இருக்கட்டும் எதுவுமே ஏற்படாமல் பயிர் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அதேமாதிரி இந்த வேப்ப புண்ணாக்கு வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வைக்கலாம்னு பார்க்கும்போது 30 நாளைக்கு ஒரு தடவை வைக்கலாம், அதாவது மாதத்துக்கு ஒரு தடவை வைக்கலாம். நம்ம வந்து இப்போ இந்த குழியில் வந்து 30 கிராம் வேப்ப புண்ணாக்கு தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா இதுக்கு ஆப்போசிட் சைடு செடிக்கு அந்த சைடு வந்து இதே மாதிரி ஒரு 30 கிராம் 15 நாள் கழித்து வைப்போம். அப்போ திருப்பி அதில் வந்து ஒரு 15 நாள் கழித்து இப்போ நம்ம வைக்கிற இடத்துலயே திருப்பி தோண்டி வைப்போம். ஸோ இது வந்து மாதத்துக்கு ஒரு தடவை வச்ச கணக்குக்கு வந்துடும். அப்படிங்கிற அளவு இல்லாமல் 100 கிராம் 150 கிராம் வரை கூட யூஸ் பண்ணலாம். அதனால் செடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் லைக் பண்ணுங்கள். அதனால நீங்கள் லைக் பண்ணுற மூலியமா வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சஜஷனில் காட்டும். அப்படி காட்டிச்சுன்னா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். அதேமாதிரி நம்ம போகிற எல்லா விவசாயம் வீடியோக்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்தாங்க. அப்போ நம்ம போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.